Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பொட்டுக்கடலை பர்பிங்க அல்லது பொட்டுக்கடலை கேக். இது வந்து நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது கூட இது சாப்பிட்ருக்கோம். அது ஸ்கூலை விட்டு வரும்போது இன்டர்வல் பீரியடில் வெளியில் ஓடி வருவோம். ஓடி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் ஒரு பாட்டி போட்டு விற்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், கொடுக்காப்புளிக்காய், நாகப்பழம் அது இதெல்லாம் வச்சு விற்கும். இந்த பர்பி, கல்கோனா அதெல்லாம் போட்டு விற்கும். விற்கும்போது பார்த்திங்கன்னா அது வாங்கி ஒரு பத்து பைசாவோ அஞ்சு பைசாவோ தெரில அப்போல்லாம். அது வாங்கி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க அது. அது மாதிரி சோன் பப்படி கேக்கு இதெல்லாம் வந்து அப்போ ஒரு காலத்தில் நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது. அது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கிருத்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸ்கூலுக்கு போகும்போது தான் சொல்லுவாள், இந்த கேக் வந்து ஸ்கூல் வாசலில் அந்த கடையில் விற்கும், வாங்கி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு சொல்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அம்மா அது பண்ணு, ரொம்ப நாள் ஆச்சு, நீ பண்ணு பண்ணுனால சரி இன்னைக்கு பண்ணுவோம் அப்படின்றதுக்கோசரம் அது பண்ணுவோம் அப்படின்றதுக்கோசரம் அப்படியே உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு தான் அது வந்து இப்போ செய்கிறேன் நான். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலைங்க பாருங்க, ஒரு பொட்டுக்கடலை வந்து எல்லாமே இந்த கப்பில் தான் எடுத்துட்டு இருக்கேன் நான். இந்த கப்பில் ஒரு முக்கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்துட்டு இருக்கேன். அதே முக்கால் கப்பு சுகர் எடுத்துட்டு இருக்கேங்க. அப்புறம் நெய் வந்து ஒரு கால் கப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் இதுக்கு இன்க்ரீடியன்ஸு. ரெண்டு ஏலக்காய் வந்து இதுலேயே வந்து போட்டு மிக்சியில் அரைச்சிடுவேன். இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா போட்டு அரைக்கலாம், இல்லை தனித்தனியாக அரைச்சி கலந்தாலும் கலந்துக்கலாம். அது வந்து உங்கள் சௌரியம். சின்ன மிக்சிலே போடலாம், கொஞ்சம் தான் இருக்கிறதுனால போட்டு இதை வந்து ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வந்து வேற எதுவும் வந்து நெட்ஸோ பெரிய எதுவோ எதுவுமே தேவை கிடையாதுங்க. வறுக்கெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ரொம்ப சிம்பிள். யாராவது வீட்டில் கெஸ்ட் வந்தால் கூட ஒரு பத்தே நிமிஷத்துல இதை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து இழுப்பு சட்டி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கிண்ணம் வந்து நெய் ஊற்றிட்டு இருக்கேன் இதில். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோ இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த சர்க்கரை முதல்ல போட்டுக்கணுங்க. சர்க்கரை, அடுத்தது வந்து இப்போ பொட்டுக்கடலை எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்க, அரைச்சிருக்கு. இந்த பொட்டுக்கடலை எல்லாத்தையும் வந்து ஒன்றா கிளறிக்கணும். அடுப்பில் வச்சு ஸ்லிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த சர்க்கரை உருக உருக எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கும் உங்களுக்கு.
சர்க்கரை உருக உருக எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன்றா சேர்ந்துக்கும். நான் அந்த பதம் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அது அப்படியே வருது பாருங்க. இன்னும் நல்லா மெல்ட் ஆகணுங்க. நல்லா மெல்ட் ஆகி வரணும். இது எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குங்க. முடிச்சுட்டு காமி.
டிமார்ட்லேருந்து டிமார்ட்டுக்கு போயிருந்தாங்க. போயிருந்தோடனே கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து அந்த சூலூர் டிமார்ட் போவோம். இங்கே வந்து சிங்காநல்லூரில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் அங்கே போய் வாங்கிட்டு வருவோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாமான் ப்ரொவிஷன்ஸ் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு மிளகா சாமான் தீர்ந்து போச்சு. சரி மிளகா சாமான் வாங்கிப்போம் அப்படின்றதுக்கோசரம் மிளகா சாமான் வாங்கிட்டோம். மற்றபடி ஹார்லிக்ஸு, காம்ப்ளானு, பூஸ்ட்டு, நெய், வெண்ணெய், அப்புறம் வந்து தேவையான மல்லிகை சாமான் எல்லாமே ஃபுல்லாக வாங்கியாச்சு. அது மாதம் மாதம் உங்களுக்கு காட்டுறது தானே அப்படின்றதுக்கோசரம் நான் அதை காமிக்கல. ஒரு இம்பார்ட்டண்ட்டாக முக்கியமான திங்ஸ் வாங்கினது மட்டும் இப்போ உங்களுக்கு புதுசாக வாங்கினது மட்டும் காமிக்கிறேன். எப்பவும் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டாக வாங்கினது மட்டும் இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெல்லா ஹாட் பேக் ஹாட் பேக்னு ஒன்று புதுசாக போட்டிருக்காங்க. இந்த இந்த பேலஸோட கம்பெனியோட தான். டூ நைன்ட்டி நைன் இதோட ரேட்டு. பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் ரொம்ப ஹாட் பேக் என்னோடது. இது வந்து கேஷ்ஷால உங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், அடியில் வந்து நல்லா சில்வர் பாட்டம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அது ஒரு கலருங்க, குங்கும கலரில் ஒரு மாதிரி பிஸ்கட் கலர்னு சொல்லலாம், குங்கும கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரில் வந்து மேலே வந்து லிட்டு கொடுத்துருக்காங்க இதுக்கு. அடுத்தது இது பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு கையில் பிடிச்சிக்க முடியா. எனக்கு எப்போவுமே வந்து இந்த பழைய ஹாட் பேக் ஒன்று ரொம்ப பெருசு இருக்குங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க நிறைய விளாக்கில். அந்த ஹாட் பேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கெல்லாம் இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கிருத்தியா கல்யாணத்தப்போ அவளுக்கு வாங்கும்போது நான் ஒரு செட்டு வாங்கிட்டேன். அது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வருஷம் கரெக்டாக ஆகுதுங்க அது வாங்கி. அந்த இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துரு மாதிரி வந்துருச்சு. சரி அதை இனிமேட்டு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வருவோம், வேறு வாங்குவோம் அப்படின்ட்டு. எனக்கு இந்த பார்த்தீங்கன்னா சப்பாத்தி எடுத்துட்டு அதை வந்து போட்டு வாட்டி எடுத்த உடனே இதில் போட்டு மூடிடுவோங்க. மூடின உடனே பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது போட்டு மூடினா அந்த இறுக்கத்துலேயே அது என்னாக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. எவ்வளோ நேரம் மறுநாள் காலையில் வரைக்கும் கூட அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். நம்ம அப்படியே வந்து தட்டில் அப்படியே போட்டு வாட்டி எடுத்துகிட்டு அப்படியே ஓப்பன்லேயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா அப்படியே ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி ஆகிடும் ஒரு சில மாவு.
இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அந்த பயமே கிடையாது. இந்த ஹாட் பேக்கில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா சப்பாத்தி போட்டோடனே சூப்பராக இருக்குங்க. மறுநாள் காலையில் சப்பாத்தி மீந்தால் கூட உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அதனால தான் இது அதுக்குன்னே தேவைப்படுது எனக்கு அப்படின்னுட்டுக்கோசரம் இது வந்து நான் வாங்கிட்டேங்க. இது எவ்வளோ நாள் வரும்னு தெரியல. டூ நைன்ட்டி நைன் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணுமா எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்கள், டிமார்ட்டில் இது கிடைக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. கலர் கலராக இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த கலர் தான் பிடிச்சது, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இந்த கிளாத்துங்க. இது வந்து மைக்ரோ மைக்ரோ ஃபைபர் டவல் அப்படின்னு விற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்தது, ரொம்ப நாள் வந்தது எனக்கு இது. இது பார்த்திங்க அப்படின்னா அந்த டவல் வச்சுருந்தோம்னா ஒரு ட ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் வந்து இதில் கிரைண்டர் நல்லா க வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மேலே போட்டு நல்லா துடைக்கிறது. அது வந்து அதுக்கு ஒரு லிக்விட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கா, அதையும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கோசரம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த டிவி, இந்த மெயின் சைடு, இந்த டேபிள், டைனிங் டேபிள், இது எல்லாமே துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. கிட்டத்தட்ட இது நல்லா ஒர்த்து தான். இதுவும் ரொம்ப நாள் வந்ததுங்க எனக்கு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நான் வச்சுருந்தேன் இந்த மாதிரி டவல் வாங்கி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே டவல் எடுத்துக்கூடாது. அது அதுக்கு தனித்தனியாக வந்து என்ன பண்ணோம், இதில் அதோட ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவர்லேயே சைடில் சொருகிடுவேன். அதே மாதிரி தான் மிஷின், வாஷிங் மிஷினுக்கும் அது அந்த வாஷிங் மிஷின் மெட்டீரியல் லிக்விடு அதெல்லாம் வச்சுருப்போம் பார்த்திங்கன்னா, அங்கேயே ஒரு கவரில் போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கேன், அதில் போட்டு வச்சுருவேன். இதெல்லாம் அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கண்டிப்பாக வருதுங்க. இங்க பாருங்க, கலர் கலராக இது ஒரு நாலு டவலுங்க. இதில் இது வந்து நாலு டவல் வந்து இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து மூணு வாங்கினா த்ரீ த்ரீ செட்டு வாங்கினோம் அப்படின்னா பை த்ரீ கெட் ஒன் ஃப்ரீயும், ஒரே ஒரு பாக்கெட் வந்து ஃப்ரீயாக தரணும். ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்கள், இது வந்து கொலின் போட்டிருக்கு, கொலின் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து கிளாஸு மல்டி பர்பஸ் எல்லாத்துக்குமே வந்து க்ளீனர் இது. இதை போட்டு தான் இந்த லிக்விடை போட்டு தான் இதை வந்து துடைக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா இது போட்டு தான் இது வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுவோம். இந்த லிக்விடோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூ ருபீஸ் இது, ஃபிஃப்டி எம்எல் இது. அடுத்தது வந்து இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் ருபீஸுங்க, நூற்றி ஆறு ரூபா இதோட விலை. இந்த டவலோட விலை. நாலு இருக்குது. நான் டூ இயர்ஸ் நான் வச்சுட்டேன். எல்லாத்துக்கும் தனித்தனியாக நம்ம வச்சிடணும், அது அதிலே வச்சிடணும். கிரைண்டர்லாம் நல்லா தொடச்சிட்டுனா அதுக்குள்ளேயே வச்சு மூடிடுவேன் நான். அடுத்த தடவை எடுக்கும்போது அதை எடுத்துப்பேன். அந்த மாதிரி ஈரம் போக நான் காய வச்சுட்டு அப்புறம் கடைசியில் இந்த இதை போட்டு இந்த லிக்விடை லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணாலே சும்மா ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் வரும். அதை அப்படியே போட்டு அதை துடைக்க வேண்டியது தான். Dining table, mixie, grinder, washing machine, fridge, அப்புறம் வந்து கிளாஸ் ஐட்டம் எல்லாம் இதை கூட க்ளீன் பண்ணுவோம் நாங்கள். இந்த ஷோகேஷு இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஏதாவது வந்து உள்ளுக்குள்ள வந்து கப்போர்டு இருந்ததுன்னா அதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இது ஒர்த்து தாங்க. இது காமிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு வந்து இந்த பக்கெட்டு, குளிக்கிற பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்டு, அப்புறம் வந்து டாய்லெட்டில் இருக்கிற பக்கெட்டு, அப்புறம் வந்து நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி அதை எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கெட்லாம் டெய்லி க்ளீன் பண்ணுறதுக்கு சோப் போட்டு ஸோ இது பண்ணுறதுக்கு இது அது மாதிரிங்க. இது மாதிரி ஏற்கனவே வாஷ் பேஷனுக்குன்னு தனியாக நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் இதே மாதிரி. அதை விட இது கொஞ்சம் ஒர்த்து. ஏன்னா இந்த பாத்திரம்லாம் இது பண்ணுறதுனால அதோட இது ரொம்ப இதாக இருக்கிறதுனா, ரொம்ப இடுக்காக இருக்கிறதுனா இதால் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து எல்லா டஸ்ட்டும் வந்துருங்க இதை க்ளீன் பண்ணோம்னா. இது மாதிரி ஒன்று வாங்கிட்டேன். இதோட விலை பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸாக என்னமோ தான். இதுவும் நல்லா ஒர்த்து தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹர்ஷனுக்கு செப்பல் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. இந்த செப்பல் பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரடுங்க. இது அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது சாஃப்டாக. இப்போ தான் ஒரு செப்பல் வாங்கிட்டு வந்தேன் அவளுக்கு. அதுக்குள்ளே பார்த்தோன்னா அது சின்னதாக போச்சு. அதனால் இது வாங்கினேன் அவளுக்கு. அது செருப்பை கொண்டு வந்து போட்டோடனே போட்டோடனே கிங் கிங்கின்னு ஒரே சவுண்டு. இதில் இந்த சவுண்டு வரும்போது அது போட்டு அப்படியே ஒரே நட தான் ஆகும். சவுண்டு கேட்குதா அவங்களுக்கு? கேட்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இதை கழட்டவே மாட்டேன்ட்டா. அடுத்தது வந்து ஹர்ஷனுக்கு, அவளுக்கு வாங்கினா இவன் சும்மா இருப்பானா, இவனும் எதாவது கேட்பானேன்றதுக்கோசரம் ஹர்ஷனுக்கு ஷூங்க. இதுவும் டூ ஹண்ட்ரட் தான். இதுவும் நல்ல ஒர்த்து தாங்க. ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கிறது இந்த ஷூ. இது வந்து நல்ல ஒர்த்து தான். போன வருஷம் வாங்கினது இன்னுமே இருக்குது அவனுக்கு. இவன் கேட்பானே அப்படின்றதுக்கோசரம், இவன் அவனுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து எனக்கு வேணுமேனு கேட்பானே, அவங்களுக்குள்ள ஒரு இது வருமே அப்படின்றதுக்கோசரம் இது அவனுக்கோசரம் வாங்கிட்டு வந்தது, ஹர்ஷனுக்கோசரம். சரி ரெண்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கோம் அப்படின்றதுக்கோசரம் இது வாங்கிட்டு வந்தது. இதுதாங்க இந்த தடவை டிமார்ட்டில். மற்றபடி பார்த்திங்கன்னா மிளகா சாமான், மல்லிகை சாமான் இது எல்லாமே வருஷம் ஒவ்வொரு தடவையும் வாங்குகிற பொருள் தான் உங்களுக்கு. அதனால தான் இந்த தடவை அப்படி அதையும் காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுமே அப்படின்னு நம்ம காமிக்கல. வாங்க, அந்த கேக் வந்து இத்தனை நாள் வந்து வந்து நல்லா செட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கேக் போட்டு அதை வந்து பீசஸ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பீசஸ் போடும்போது அழகாக அப்படியே வருதுங்க. பீஸ் போட சூப்பராக வருது. இப்போ யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் டக்குன்னு நீங்கள் இதை வந்து செஞ்சிடலாம்.
இங்க பாருங்க, நான் அதுலேருந்து பிட்டிருக்கேன். அது எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா இருக்குங்க. இதோட மனம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வாசனை கூட தெரியல. அந்த நெய்யும் இந்த பொட்டுக்கடலையும் சேர்ந்த உடனே அந்த ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதை சூப்பராக இருக்கும். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தால் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வேலை நமக்கு முடிஞ்சிடும் வந்து. அடுத்தது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சமையல் பாருங்கள், கோஸ் பொரியலுங்க. கோஸ் பொரியல், இது ரெண்டுலேயும் ரைஸ் இருக்குது. அடுத்தது வந்து வத்த குழம்புங்க. வத்த குழம்பு நிலக்கடலை போட்டு, நிலக்கடலையும் சின்ன வெங்காயம் முருங்கைக்காய் மூணும் போட்டு வத்த குழம்பு. இதுதான் இன்றைக்கி நம்ம காலையில் பார்த்திங்கன்னா இட்லி வாத்து நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து திரும்ப இதை பற்றின ஒரு ரீகேப் பார்த்துடலாம். என்ன க பொட்டுக்கடலை ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு கப்பு எடுத்துகிட்ருக்கேன். அதே கப்பு அதே அளவுக்கு சர்க்கரை ஒரு கப்பு. எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறோமோ அந்த கப்பில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கலாம். இல்லைன்னா தன் நான் தந்து சின்ன ஜாரில் தான் அரைச்சேன், அதனால் தனித்தனியாக போட்டு அரைச்சேன். நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட அரைக்கலாம். இது ஒன்றா போட்டு அரைச்சா என்னென்னா கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் நீங்கள் சலிச்சுக்கணும். அதுக்கு நான் வந்து தனித்தனியாக அரைச்சிட்டோம்னா சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டுமே நைஸ் ஆகிடும். ஒன்றா போட்டு நம்ம வந்து கலரும் போதே வந்து மிக்ஸ் ஆகிடும் அது. அதனால் வந்து ரெண்டையும் வந்து அரைச்சிக்கணும். பவுட்ரு போய்ட்டு ஃபைன் பவுடராக நல்லா பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் அதிலே போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நெய் வந்து ஒரு கால் கப்பு நெய்ங்க முதல்ல ஒரு கொஞ்சம் ஊற்றிட்டு அதை போட்டு நல்லா கலரிட்டே இருக்கணும். நெய் ஊற்ற ஊற்ற ரொம்ப கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வேணால் கொஞ்சம் தெளிச்சிக்கலாம், ரொம்ப கிடையாது. ஒரு கை அளவு தண்ணி தெளித்தாலே போதும். ஏற்கனவே சர்க்கரை நெய் அதில் மெல்ட்டாக இருக்குது. ரொம்ப ட்ரை பவுடர் மாதிரி இருந்ததுன்னா ஒரு கை தண்ணி தெளிச்சிக்கலாம். உங்களுக்கு தண்ணி தெளித்து கிளறிட்டே இருந்தோம்னா அந்த பதம் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பதம் வந்துடும். வந்த உடனே நெய் தடவின தட்டில் கொட்டி பீசஸ் போட்டுக்கலாம். அதை பாருங்கள், பீஸ் அப்படியே எடுக்க எடுக்க வருது பாருங்க, ஃபுல்லாகவே வந்துருச்சு பீஸ் பூரா. இப்போ வந்து இதை உங்களுக்கு வந்து பிளேட்டட் பண்ணி காமிக்கிறேன். நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கே ஐட்டம் இது. நாங்கள்லாம் சின்ன வயசில் இதை வாங்கி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை பர்பின்னு சொல்லலாம், இல்லைன்னா கேக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பத்தே நிமிஷங்க, எதுவுமே தேவை கிடையாது. பொட்டுக்கடலை சர்க்கரை இருந்தால் போதும். நெய்யும் ரொம்ப தேவை கிடையாது. சும்மா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.